தடிப்பயணம் வரவில்லை.
ஆமாங்க, நம்ம படம் வேறெல்லாம் பாவம் காஞ்சி கிடக்குறானுங்க.
நண்பா, என்ன செய்வது? ஆ,
நாலு நாள் ஆச்சு, இன்னும் என்னடா சண்டை வரல சண்டை வரல கேட்டு கிடக்குறானுங்க.
உண்மைதான்.
என்ன பண்றதுன்னே தெரியல.
இந்த படங்களை பார்த்து பார்த்து என் உடலெல்லாம் சோர்வையாகிவிட்டது.
ஏய், பின்ன நாலு நாளைக்கு இந்த ஆகாதா? ஒரு நாள் வந்து இவங்களுக்கு பேஜாராகுது.
உண்மைதான்.
நீ நாலு நாள் உட்காந்து எப்படி இருக்கா? நான் ஒன்னு சொல்லிட்டா, அவன் என்னைக்குனா சண்டைக்கு வரட்டும், நம்ம போய் இயற்கை கட்சிலாம் பார்த்து வருவோம்.
என்ன செய்வது? என்ன? சரி,
மனசு மாறும், அப்புறம் ஃப்ரீ அடிக்கலாம்.
இயற்கை காட்சி பார்த்தால் என் மனம் மாறும்.
மனசு மாறும். ஆமா, போவோம்.
புறப்பட இயற்கை காட்சி
அதோ தெரு குளக்கரைக்கு சென்று ஆடி பாடிக்கொண்டு சந்தோஷமாக போக வேண்டும். தென்னை மர தோப்புக்குள்ள குயிலே குயிலே,
நந்தவனம் எவ்வளவு அழகாக இருக்கிறது.
பார்த்தாயா? அற்புதமாக.
மைகள் தோகை விரித்து ஆடுவதும், குயில்கள் பாடுவதும், வண்டிகள் ரிங்காரம் பாடுவதும் எவ்வளவு அழகாக இருக்கிறது.
இதுபோல் எந்த இடத்திலும் நந்தவனத்தை பார்த்ததே அற்புதமாக இருக்கிறது, சந்தோஷமாக இருக்கிறது.
ஏய், ஆமாங்க, எப்படி இருக்குது மனசு? சார் என்ன செய்யலாம்? சண்டை போலாமா?
இல்ல, இந்த இயற்கை காட்சி பார்த்தவுடன் எனக்கு தாகம் அதிகரித்து விட்டது.
ஆ ஆ, தாகம் தானே, குளம் பக்கத்துல அப்படியே சாப்பிட்டு அப்படியே போலாம்.
குளக்கரைக்கு சென்றால் என் தாகத்தில் புறப்படு.
தாகம் தீரும். கமான் கமான். அது சூப்பர் பிகர் போதுங்க. அவளை பார்த்து சண்டை போலாம்.
பெண்கள் போனால் போகட்டும், நாம் செல்வது போருக்கு.
ஆ, ஏங்க கேளுங்க, அந்த பொண்ணை பார்த்தா சண்டைக்கு வருவேன், இல்லைன்னா வரமாட்டேன்.
வேண்டாம், பிடிவாத குணத்தை விட்டுவிடு, புறப்படு.
தொடர்ந்து கேளுங்க. அந்த பொண்ணை பார்த்தா சண்டைக்கு வருவேன், கேன்சல்.
அப்படி என்றால் அந்த பெண்ணை சந்திக்க வேண்டும்.
ஆமா, பார்த்துட்டு போலாம்.
உனக்காக அந்த பெண்ணை சந்திக்க வேண்டும். புறப்படு.
அதோ தெரி நீராடி
நான் போத்தராஜா சூப்பர் பிகர் நல்லா இருக்குது.
பெண்களை கண்டால் ஏண்டாலே
அந்த தேவையா மாதிரி எங்க பாரு தேடி வச்சுக்கலாம்.
அட பாவி,
நம்ம இவளை பாத்துக்கிறோம், இவன் எங்க பாத்துக்கலாம்.
வாய பாகத்துக்கு வருவ.
யாரு பாகத்துல வர மாட்டாங்க.
வா வா, எதுக்கு வருவ? அட பாவி,
ஆளை பார்த்தா பணம் மரம் மாரி.
வா வா, சீக்கிரமா பணமரத்துல ஏறிக்குவேன்.
என்னத்துக்கு பணம் மரம் தான் பணங்க புட்டு சாப்பிடுங்க.
வாமா,
என்னத்த புறத்துங்க?
ஆளு அம்மா எல்லாத்தையும் போட்டுடுவேன்.
உங்க அம்மா உன்னை பெத்தால ஐஸ் போட்டாங்க.
பணங்க ஆஹ் ஏழாம் மாசத்துல ஈஸ்ட் போட்டாங்க.
அப்படியே லப்பர் மாரி வந்து.
தெரியாது ரப்பரு.
ஆ ஆ ஆ
நண்பா, உன்னுடைய பெயரை கேட்டு இந்த பெண்ணை சந்திக்க. அவள் யார், எந்த நாட்டை சேர்ந்தவள், அவளுடைய பெயர் போய் கேட்டான்.
ஆ ஆ வேணா நீ போய் கேள்ற. போடா போடா, வச்சு போடா வச்சு போடா. போ போ போ, கேள் போ.
பெண்ணே, எந்த நாட்டை சேர்ந்தவள்,
என்னங்க
ஆ
உன்னுடைய பெயர், தகப்பன் பெயர்?
என்னுடைய தகப்பன் பேரா?
ஆ ஆ பாத்தியா பாத்தியா, அட்ரஸ் சொல்லு.
வந்திருப்பது நீங்கள் யார்? எந்த நாட்டை சேர்ந்தவங்க? எதுக்காக என்ன வழி மணக்கிறீங்க?
மணிமணி நாட்டை சேர்ந்தவன், உப்படை தளபதி ஆள வந்தான்.
அப்படியா? ஆள வந்தானா? என்ன மனசார வாழ்த்துங்க ஐயா.
ஆஹா,
நல்ல முறையில்
சரிங்க.
பொண்ணுன்னா அப்படித்தான் இருக்கணும். பட்டுன்னு முட்டி போட்டா பாரு.
பார்த்தாயா நண்பா, மலர்படை பெண்ணே, உன்னுடைய பெயர்?
என்னங்க என்னங்க நான் யார் தெரியுமாங்க?
ஏய்,
நான் தான் முன்னாள் கோட்டை காவலனுடைய மகள்.
ஆஹா, நான் பொண்ணானியா
முன்னாள் கோட்டை.
ஆமாங்க.
சூப்பராகிறாமா. சின்ன வயசுல
ஏன் பாரு இப்பதான்.
என்ன அப்பா தெரிஞ்சு போனா போயிடுச்சு.
உன்னுடைய பெயர்?
என் பேர் தாங்க மலர்கொடி.
ஆ மலர்கொடி அப்படியே சுத்திட்டாங்க. சூப்பராங்கிறான்.
சரி,
தெரிஞ்சு போனா போயிடுச்சு. என்ன பண்ணலாம்? போயிடலாமா?
சற்று நேரம் தனிமையில் இவளிடம் பேசிவிட்டு புறப்படு.
ஓஹோ, நான் போனோமா?
ஆ புறப்படு.
சரி வர தலைவா, பாத்துக்க, பத்திரமா இரு.
ஆகட்டா பெண்ணே.
சொல்றது கேளுங்க, பாவம் தெரிஞ்சு போனாக்குதே, வேணா விட்டு போலாமா?
என்னடா?
ஆ
என்னை பற்றி உனக்கு நன்றாக தெரியும்.
ஓஹோ,
ஒரு பொருள் மீது ஆசை வைத்து விட்டால் அந்த பொருளை அடைந்தே தீர வேண்டும்.
ஆ நல்ல வேலை. இது நீ சொல்றதான்னு நினைக்கிறேன்.
ஏன்?
அந்த ஆண்டவன் சொல்றான் கோஞ்சாமி உள்ள போறா ஏதோ நடக்க போகுதுன்னு.
எப்படி?
அதனால நான் உள்ள போறேன் நான். ஏன்னா சில பேர் வெளியே போச்சு அந்த காக்கா காக்கா போவோம், அது அசிங்கன்னு நினைக்காதீங்க.
ஏன்?
ஏன்னா அந்த ஆபத்தை நம்ம காப்பாத்துது. அது இது போய் கைவிட்டு வந்து அந்த ஆபத்து நீங்கிடும்.
அது எப்படி?
அதுதான் கக்கா போறது. இதெல்லாம் தப்பா நினைக்க கூடாது.
சரி, உன்னாவினா ஆகட்டா, நான் பார்த்து
அது மாதிரி ஆண்டவன் சொல்றான், நான் போறேன், பார்த்து பத்திரம். ஏன்னா இது மோசமான இடம், பொம்பளை விஷயம். சில பேர் கையை எடுப்பான், சில பேர் காலை எடுப்பான், ஆள் வந்தா தலையை எடுப்பான்.
பல பல உதிரங்களை பார்த்து பார்த்து முறுக்கேறிய உணவு.
அதுக்கு தாண்டா போய் இறக்குறது வேலை சேர்க்கிறது. சரி பரவாயில்ல இருட்டா, நான் வரேன்.
என்னங்க?
பத்தாமரை குளத்தில் புத்த சத்தாமரை போல் காட்சியளிக்கிறாயே.
அப்படியா? சரிங்க.
பெயருக்கேற்ற உருவம், உருவத்துக்கேற்ற பெயர் மலர்கொடை. உன்னை பார்த்தவுடன் என் மனமானது சற்று சஞ்சலமடைந்தது.
சஞ்சலம் ஆயிடுச்சா? நீங்க சொல்ல வார்த்தை எனக்கு புரியலங்க.
புரியவில்லை?
புரியலையே.
பார்த்ததில் விடுத்தது உன் முகம், கேட்டதில் விடுத்தது குரலோசை, படித்ததில் விடுத்தது உன் பெயர், ரசித்ததில் விடுத்தது உன் குணம், பழகியதில் பிடித்தது உன் அன்பு செல்ல, துடிப்பது என் இதயம், துடிக்க வைப்பது உன் நீ இருப்பதோ தொலை தூரத்தில், உன் கனவுகளும் நினைவுகளும் இருப்பதோ வாக்கண்டே வா.
என் முகமா? சரிங்க. அப்படியா? ஏங்க என்ன வார்த்தை சொல்றீங்க? எதையும் சொல்றீங்க, வான்னு சொல்றீங்க. நீங்க சொல்ல வார்த்தையை மனசுக்கே புரியலைங்க.
நான் சொல்ல வார்த்தை செவிக்கிறது.
எனக்கு புரியலைங்க. புரியலையே.
மலர்கொடி கண்ணே உன்னை காண கம்பனை தேடவா, கவியோல் மலர் சூட கவிஞனை அழைப்பா, கருங்கூந்தல் கலையாளோ துள்ளும் இடையிரண்டும் வாக்கண்டே வா.
என்னங்க எதுவா இருந்தாலும் சுத்தி வளைச்சு பேசாதீங்க. எது சொன்னாலும் கொஞ்சம் சீக்கிரமா நல்ல வார்த்தையை சொல்லுங்க.
அப்படி என்றால் நான் சொல்லும் வார்த்தை உன் செவிக்க.
ஆமா, எனக்கு புரியலைங்க. புரியலையே.
வானத்தில் கேட்பது இடியோசை, கடலில் கேட்பது அலையோசை, கோவிலில் கேட்பது ஆளவந்தான் இதயத்தில் கேட்பது காதல்.
வார்த்தையா?
I love you
I love you. போதும், வாய் மூடுங்க.
ஏய்,
என்ன வார்த்தை சொல்றீங்க? நீங்கள் இருப்பது ஒரு கோயில் கோபுரம், நான் இருப்பது ஒரு குப்பை மேடுங்க.
உன்னை
உங்களுக்கு எனக்கு ஒத்து வராதுங்க.
ஏன் திருமணம் ஒன்று விட்டால் திருமணம் இல்லையா பலாத்காரம், திருமணமோ பலாத்காரமா?
வேண்டாம், சொல்ல வார்த்தை கேளுங்க. எனக்கு நீங்க நினைக்கிற தவறான பெண் நான் கிடையாதுங்க. கண்டவருக்கெல்லாம் காட்டும் இது காமக்கலை இல்லைங்க. மீட்கப்படாத ஒரு அழகிய சிலை.
வேண்டாம், பிடிவாதம்.
வேண்டாம், சொல்ல வார்த்தை கேளுங்க.
வாதத்திற்கு வருதொன்று பிடிவாதத்திற்கு வந்து நட்சத்திரம் போல் பல உறவுகள் இருந்தாலும் நிலவை போல் நீ ஒருவன் இருந்தால் இந்த மணிமணி நாட்டிய வென்று வாக்கண்டே
எனக்கு நான் சொல்ல வார்த்தை கேளுங்க. ஒரு கப்பலில் தெப்பலை ஏற்றலாம், ஒரு தெப்பலில் கப்பலை ஏற்ற நினைக்கலாமா?
கற்பனை அப்படி என்றால் என்னால் முடியும்.
வேண்டாம், சொல்ல வார்த்தை கேளுங்க.
மலர்கொடே, உன்னை பார்க்க பார்க்க என் மனம் எப்படி தெரியுமா துடிக்கிறது?
கண்ணார வைக்கிறிய சபை கட்டையா.
ஏய், தளபதியார் என்ற ஆணவமா? ஒரு பெண்ணை பார்த்த உடனே தாயாக தங்கையாக நினைக்க வேண்டும், பாரமாக நினைக்கிறாயே. நீ எல்லாம் ஒரு மனிதனா? ஆமா, உன் கூட ஒருத்தர் வந்தாங்க, எங்க அவன்?
ஐயோ, என்ன கூட கேக்குறான்.
ஏய், மறு முறை இப்படி நடந்தது இருவருடைய தலையில் தரையில வரல, ஜாக்கிரதைடா.
அண்ணா, இவன் மூஞ்சி பாருண்ணா, மூணு பிடிக்கிறவனே நல்லா இருப்பாண்ணா, அதை விட கேவலமா இருக்கிறான் திருட்டு பேமானி பையன். நீங்களே வரலண்ணா என் உயிரே பறிச்சுட்டு இருப்பேன்.
தன்னன் தனிமையா வராதமா சொன்ன, வாமா போலாம்.
சனி முடிச்சவனே.
மலர்கடே! முப்படை தளபதி ஆள வந்தான் என்று வராமல் அண்ணனை வைத்து மார்பை தட்டி வைத்தாய். பிறகு பார்த்துக் கொள்கிறேன்.
நல்ல வேலை நான் தவிர்த்து கொண்டேன். டேய், நல்ல வேலை அந்த ஆண்டவன் என்ன காப்பாத்தான்.
வா போலாம்.
ஏய், நான் பேர் நினைச்சேன்டா, எதுக்கு இந்த ஆண்டவன் உள்ள போக சொல்றான் இப்பதான் தெரியுது.
என்ன என்னவென்று
நல்ல வேலை நீ மலா தச்சு பார்த்துருந்த உன் நெஞ்சு மேல காலை வச்சிருப்பான் அவன்.
பார்த்து விட்டாயா?
பார்த்துட்டுண்டா. ஆனா நல்ல வேலை நான் இல்லாத போட்டேன்.
ஏன் ஏ
நான் இருந்ததுன்னு வச்சியா உன் நெஞ்சில காலை வச்சு வச்சிருப்பான்.
மறப்போம் மன்னிப்போம் என்ற தமிழின் பண்பாட்டில் பிறந்தவன் முப்படை தளபதி ஆள வந்தான்.
ஏ சாரு
அடித்தவனை பிறகு பார்த்துக் கொள்கிறேன்.
சாரு என்ன செய்யலாம் சாரு?
என் மனக்கவலை போக்க வேண்டும் என்றால் என் அந்தரங்க காதலே சாருமதியை சந்திக்க வேண்டும்.
ஆமா, போ போ.
புறப்படு.